ஆனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ ஸ்ரீ பரபிரம்ம சமர்த்த சர்க்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு பகவான் ஞானவல்லல் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவானே, நேனவல்லலே, உண்மை பரம்பொருளே, தேவாதி தேவனே, ராஜாதிராஜனே, ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, கலியும் நீயே, விதியும் நீயே, நித்திய சோம்பனே, சாந்த சொற்பவனே, ஜோதி சொற்பவனே, மாய சொற்பவனே, கருணை கடலே, நேனவல்லே, கண் கண்ட தெய்வமே, நாகமரத்து பள்ள நாதனே, அதிசய பிறவி, நேன குருவே, எல்லாம் நீயே சத்குருவே. உங்களை நாடி வர மக்கள், உங்களை தேடி வர மக்கள், உங்களை நம்பி வழிபடுற மக்கள், உலக மக்கள், சபையில் உள்ள மக்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பும் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் ஐயனே. உங்கள் அருளால் எல்லா உயிர்களும் நலமுடன் இருக்க வேண்டும் ஐயனே. உங்கள் அருளால் எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும் ஐயனே. உங்கள் திருவடியே சரணம் சரணம் சரணம். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் நேனவல்லல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் நேனவல்லல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே.
போற்றி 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 போற்றி. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் நேனவல்லல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.